ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ஷாபான் மாதம் பதினோராம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லா அல்புஐஜான் அவர்கள் கலிமத்து தௌஹீத் அதன் சிறப்பும் பயன்பாடுகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை திக்ர் செய்வது, அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய அமல்களில் மிகவும் சிறப்பான ஒரு வணக்கமாக இது இருக்கிறது. அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய வழிபாடுகளிலே ஒரு மகிமை மிக்கதாக இருக்கிறது, வணக்கங்களிலே மிகவும் வலிமை மிக்கதாக இருக்கிறது. அதே போன்று சாலிஹான நல்லமல்கள் எஞ்சி இருக்கக்கூடிய நல்வணக்கங்கள் ஒன்றாகவும் இந்த திக்ர் இருக்கிறது. அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலமாக அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுகிறது, நன்மைகளின் கணதிகள் பண்ணி அதாவது பன்மடங்காக்கப்படுகிறது, பாவங்கள் அழிக்கப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய நினைவு கூறக்கூடிய ஆண்களும் நினைவு கூறக்கூடிய பெண்களும் அவர்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவ மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக திக்ர் செய்யுங்கள், காலையிலும் மாலையிலும் அவனை துதியுங்கள் என்று தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை திக்ர் செய்கின்ற விடயத்திலே, அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற விடயத்திலே மிகவும் பிரதானமானது, மிகவும் பரிசுத்தமானது கலிமத்து தௌஹீத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தான் திக்ருகளிலே மிகவும் பரிசுத்தமானதும் மிகவும் வலிமை மிக்கதாகவும் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தின் அடையாளங்களில் ஒன்றாக, அடிப்படை விழுமியங்களில் ஒன்றாக இந்த ஷஹாதா இருக்கிறது. ஈமானையும் இறை விசுவாசத்தையும் இறை நிராகரிப்பையும் ஈமானையும் குஃப்ரையும் பிரித்தறிவிக்கக்கூடிய ஒன்றாக இந்த கலிமத்து தௌஹீத் இருக்கிறது. இதுதான் சுவர்க்கத்தின் திறவுகோலாகவும் அதன் பெருமதி மிக்க விடயங்களாகவும் இருக்கிறது. அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய அடியார்கள் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய மிஅராஜாகவும், அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்களை இதற்காகத்தான் படைத்திருக்கிறான். இந்த ஷஹாதாவை வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சியம் கூறுவதையும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதி தூதர் என்று கூறக்கூடிய இந்த வார்த்தையும் அமுல்படுத்துவதற்காகத்தான் படைப்பினங்கள் படைக்கப்பட்டுள்ளது. இதனை மக்களுக்கு போதிப்பதற்காக, விள விளங்கப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதர்களை அனுப்பினான், வேதங்களை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இவைகள் அனைத்தும் இந்த கலிமா தௌஹீதை பரப்ப வேண்டும், மக்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும், எத்தி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வேதங்கள் இறக்கப்பட்டது, தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். இதற்காகத்தான் படைப்பினங்களும் படைக்கப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, நிச்சயமாக அது காரியம் என்னவென்றால், வணக்கத்துக்குரியவன் என்னை தவிர வேறு எவரும் இல்லை, ஆகவே என்னையே பயந்து கொள்ளுங்கள் என நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள் என்று தன் அடியார்களில் தான் நாடியவர் மீது தன் கட்டளையினால் வகையை கொண்டு அவர்களை அவன் இறக்கி வைக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன்தான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் என்பதை நிறுவ வேண்டும், மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தூதர்களுக்கு வேதங்களை கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த கலிமா தௌஹீதின் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த வார்த்தை பொதிந்திருக்கக்கூடிய, அது எதிர்பார்க்கக்கூடிய விடயங்களை பார்ப்போமானால் அதிலே இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான், அவன்தான் தனித்துவமிக்கவன், அவன் தனித்தவன், அனைத்தையும் படைத்தவன், அனைத்தையும் ஆட்சி செய்கின்றவன், வணக்கத்துக்குரியவன் அவன் மாத்திரம்தான், அவன்தான் தகுதியுடையவன் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது முதலாவது பகுதியாக இருக்கிறது. இரண்டாவது பகுதி நஃபியல் உலூஹியா, அதாவது வணக்கங்கள் செலுத்தப்படுவதற்கு, படைத்து பரிபாலிப்பதற்கு அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்க வேண்டும், நிராகரிக்க வேண்டும். எனவே அல்லாஹ் மாத்திரம்தான் ரப்பாக இருக்கிறான், அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நிராகரிக்க வேண்டும். எனவே அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது முதலாவது பகுதியாக இருக்கிறது. இரண்டாவது, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் வணக்கத்துக்குரியவன் இல்லை என்பதை நிராகரிக்க வேண்டும். இந்த இரண்டு விடயங்களையும் பொதிந்தா பொதிந்ததாகத்தான் இந்த கலிமா தௌஹீத் ஷஹாதா இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கலிமா தௌஹீத் என்பது இஸ்லாத்தின் பாதுகாப்பு கோட்டையாக இருக்கிறது. இதன் மூலமாகத்தான் ஒரு முஸ்லீம் அவன் இந்த ஷஹாதாவின் மூலமாக முஸ்லீம் ஆகின்ற போது அவனுடைய உயிருக்கும் உடைமைகளுக்கும் மானத்துக்கும் பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்கப்படுகிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், நான் மனிதர்களுக்கு மத்தியிலே போர் செய்யுமாறு ஏவப்பட்டுள்ளேன். எதுவரைக்கும் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூற வேண்டும். அவ்வாறு அவர்கள் அந்த கலிமாவை கூறி வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தான் என்று ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் அவர்கள் என்னிடத்திலிருந்து அவர்களது உயிர்களையும் உடைமைகளையும் அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள். உண்மைக்கு புறம்பாக தவிர இந்த உயிரும் உடைமையும் பாதுகாக்கப்படும். அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய கேள்வி இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தின் ருக்குன்களில் அடிப்படை கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், புனித இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஐந்து விடயங்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது. அதுதான் அல்லாஹ்வை அல் வணங்கப்படுவதற்கு தகுதியானவனாகவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராகவும் ஏற்றுக்கொள்வது, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத்தை கொடுத்து வருவது, ஹஜ்ஜை நிறைவேற்றுவது, ரமலான் மாதத்திலே நோன்பு நோட்பது, இந்த ஐந்தும் இஸ்லாத்தின் கடமைகளாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த கலிமா தௌஹீத் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விதியாக்கிய, கடமையாக்கிய, பரலாக்கிய கடமைகளில் மிகவும் மகத்தானதாக இந்த கலிமா தௌஹீத் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துக்கு இறக்கி வைக்கப்பட்ட அந்த வேதங்களிலே பார்ப்போமானால் இந்த கலிமா தௌஹீதை நிறுவ வேண்டும் என்பதற்காக, மக்களுக்கு மத்தியிலே பரப்ப வேண்டும் என்பதற்காக ஏராளமான ஆதாரங்களையும் அத்தாட்சிகளையும் காணலாம். இந்த ஏகத்துவ கலிமாவை மக்களுக்கு மத்தியிலே பகிரங்கப்படுத்துவதற்காக, மக்களுக்கு மத்தியிலே படித்துக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தூதர்களாக அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களும் தூதர்களும் ஒன்றுபட்டிருப்பதை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஒவ்வொரு தூதர்களுடைய போதனைகளை பற்றி கூறும்போது இவ்வாறு கூறுகிறான். ஒவ்வொரு சமூகத்திலும் திட்டமாக நாம் ஒரு தூதரை அனுப்பி இருக்கிறோம். அத்தூதர் அச்சமூகத்தவர்களிடம் அல்லாஹ்வையே வணங்குங்கள், அல்லாஹ் அல்லாத வணங்கப்படும் ஷைத்தான்களாகிய அனைத்து தாகூத்திலிருந்தும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் மக்களுக்கு போதனை செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கலிமா தௌஹீதை பற்றி கூறும்போது அல் குர்ஆனிலே சூரா ஆல இம்ரான் பதினெட்டாவது வசனத்திலே இவ்வாறு கூறுகிறார். நபியே, அல்லாஹ் சாட்சி கூறுகின்றான், நிச்சயமாக அவன் அவனை தவிர வேறு வணக்கத்துக்குரியவன் இல்லை. அவ்வாறே மலக்குகளும் வேத ஞானம் பெற்ற கல்விமான்களும் சாட்சி கூறுகின்றனர். நீதத்தை நிலைநிறுத்தியவனாக அல்லாஹ் சாட்சி கூறுகிறான். அவனை தவிர வேறு வணக்கத்துக்குரியவன் இல்லை, அவனே யாவரையும் மிகைத்தோன், தீர்க்கமான அறிவுடையவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சாட்சியம் கூறுவதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹும் சாட்சி கூறுகிறான், வானவர்களும் கல்விமான்களும் சாட்சியாக இருக்கிறார்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு சான்று பகர்கின்றது. அன்பார்ந்தவர்களே, உள்ளத்தை பொறுத்தவரையிலே உள்ளம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இறை விசுவாசம் கொள்ளக்கூடிய, மனதிலே எண்ணக்கூடிய விடயங்களில் மிகவும் பிரதானமானதாக இந்த கலிமா தௌஹீத் இருக்கிறது. ஒரு அடியான் அதனை எண்ணி அதன்படி, அதாவது அந்த கலிமா தௌஹீத் எதிர்பார்க்கக்கூடிய விடயங்களை வாழ்விலே எடுத்து நடப்பான் என்றால் அதுதான் மிகவும் வலிமை மிக்கதாக மகத்தானதாக கருதப்படும். ஒரு மனிதனுடைய நாவிலிருந்து மொழியக்கூடிய இரண்டு உதடுகளுக்கு இடையிலிருந்து வெளியாகக்கூடிய வார்த்தைகளில் மிகவும் சிறப்பான வார்த்தையாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை தான் மிகவும் பெருமதியானதாக மகிமை மிக்கதாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தையின் மூலமாக உலகத்திலும் மறும் அதாவது ஈடேற்றம் பெறுவதற்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் இந்த கலிமா தௌஹீத் ஒரு காரணமாக இருக்கிறது. ஒரு மனிதன் உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கும் இந்த கலிமா தௌஹீத் தான் காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்கள் செய்யக்கூடிய வணக்கங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் இந்த கலிமா தௌஹீத் ஒரு நிபந்தனையாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அமல்களிலே மிகவும் சிறப்பான அமல்களில் ஒன்றாக இந்த கலிமா தௌஹீத் இருக்கிறது. வார்த்தைகளால் மொழியக்கூடிய வார்த்தைகளிலே சிறப்பான வார்த்தையாக இந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. அதே போன்று கூலிகளினால் மகிமை மிக்கதாக கூலி கொடுக்கப்படக்கூடிய அந்த விடயங்களிலே மிகவும் பரிசுத்தமானதாக இந்த கலிமா தௌஹீத் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், அதாவது அஃலலு துஆஇ துஆஉ யௌமி அரஃபா, பிரார்த்தனைகளிலே துஆக்களிலே மிகவும் சிறப்பானது அரஃபாவுடைய தினத்திலே சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனையாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், நானும் எனக்கு முன்னால் வந்த நபிமார்களும் கூறிய வார்த்தைகள் சிறப்பான வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா என்ற வார்த்தை தான் நானும் எனக்கு முன்னால் வந்த நபிமார்களும் கூறிய வார்த்தைகள் சிறப்பான வார்த்தையாக இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரண வேளையை அண்மிக்கின்ற போது சக்கராத்துடைய நேரத்திலே தனது மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள். மகனே, உனக்கு நான் உபதேசம் செய்கிறேன், வசியத்து செய்கிறேன், இரண்டு விடயங்களை கட்டளையிடுகிறேன், இரண்டு விடயங்களை தடுக்கின்றேன் என்று அவர்கள் கூறிவிட்டு கூறினார்கள். நான் உனக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை எடுத்து நடக்குமாறு உனக்கு கட்டளையிடுகிறேன். நிச்சயமாக ஏழு வானங்களும் ஏழு பூமிகளும், அதாவது ஒரு தட் அதாவது நன்மை தீமை நிற்கக்கூடிய தட்டில் ஒரு பகுதியில் வைக்கப்பட்டு மறுபுறத்திலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா வைக்கப்படும் என்றால் அந்த கலிமா அமைந்திருக்கக்கூடிய அந்த தட்டுத்தான் மிகவும் கனதியாக இருக்கும் என்று தனது மகனுக்கு உபதேசம் செய்தார்கள். அதே போன்று இரண்டாவதாக சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற தஸ்பீஹை உனக்கு உபதேசிக்கிறேன், வசியத்தாக கூறுகிறேன் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுக்கு கூறிவிட்டு கூறினார்கள். இதுதான் படைப்பினங்கள் அனைத்தும் துதிக்கக்கூடிய தொழுகையாக வணக்கமாக இருக்கிறது. இதன் மூலமாகத்தான் படைப்பினங்கள் வாழ்வாதாரம் உணவளிக்கப்படுகிறார்கள் என்று அவர்கள் கூறினார்கள். இரண்டாவதாக இரண்டு விடயத்தை தடுத்தார்கள். இணை வைப்பதை விட்டும் தற்பெருமை அடிப்பதை விட்டும் உன்னை எச்சரிக்கிறேன், தடுக்கிறேன் என்று தனது மகனுக்கு உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், நாளைய மறுமையிலே எனது உம்மத்தில் ஒரு மனிதனை அந்த படைப்பினங்களுக்கு மத்தியிலே, அதாவது அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கு மத்தியிலே அழைக்கப்படும். அவனுக்கு தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகள் கொடுக்கப்படும். ஒவ்வொரு ஏடுகளும் தனது கண் பார்வையின் தூரம் அளவுக்கு மிகவும் விரிவானதாக இருக்கும். அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஏடுகளை கொடுத்துவிட்டு இதிலே உள்ளவைகளை நீ மறுக்கின்றாயா என்று அந்த மனிதனை பார்த்து கேட்பான். அப்போது அந்த அடியான் கூறுவான், நான் மறுக்கவில்லை, இல்லையா அல்லாஹ் என்று கூறுவான். அப்போது அல்லாஹ் அந்த மனிதனிடத்திலே கேட்பான், இந்த ஏடுகளை எழுதியவர்கள் உனக்கு அநியாயம் செய்து விட்டார்களா? அப்போதும் இல்லை என்று கூறுவான். அதற்கு பின்னால் இந்த நீ செய்த இந்த ஏடுகளில் எழுதப்பட்ட தவறுகள் நிகழ்வதற்கான ஏதாவது சந்தர்ப்பங்கள், சங்கடங்கள், தவிர்க்க முடியாத காரணங்கள் இருக்கிறதா அல்லது நன்மை இருக்கிறதா என்று கேட்கிற போதும் அதற்கும் இல்லை என்று அவன் கூறுவான். அப்போது அவன் கூறுவான், ஆம், சில நன்மைகள் இருக்கின்றது என்று அந்த மனிதன் கூறுவான். அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான், லா ஸுல்ம அலைக்கல் யௌம், இந்த நாளிலே எந்த அநியாயமும் அநீதியும் நடை அநீதியும் அங்கே நிகழ்த்தப்பட மாட்டாது, அநீதி இழைக்கப்பட மாட்டாது என்று கூறியதற்கு பின்னால் அங்கே அந்த ஏடுகளிலிருந்து ஒரு பட்டோலை உருகப்படும். அந்த பட்டோலையிலே ல அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை எழுத எழுதப்பட்ட ஒரு பட்டோலை அவனுக்கு கொடுக்கப்படும். அப்போது அந்த மனிதன் யா ரப், இது என்ன என்று கேட்பான். அப்போது இதுதான் உனது ஏடுகளிலே உள்ள ஒரு ஏடு என்று கூறப்பட்டு அவனுக்கு சொல்லப்படும். இன்னக லா துதுலம், நீ அநியாயம் இழைக்கப்பட மாட்டாய், அநீதி இழைக்கப்பட மாட்டாய் என்று கூறிவிட்டு அந்த பட்டோலை, அந்த கலிமா தௌஹீத் எழுதப்பட்ட பட்டோலையை ஒரு பக்கத்திலும் மறுபக்கத்தில் ஏனைய பட்டோலைகளையும் வைக்கப்பட்டு அங்கே அல்லாஹுடைய திருநாமம் பதியப்பட்ட அந்த பட்டோலை கனதியின் காரணமாக பணிந்து விடும், மகத்துவமாகிவிடும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை தான் அளவு நிறுவை நிற்கக்கூடிய அந்த தராசிலே மிகவும் கனதியாக இருக்க போகிறது. ஈமானுடைய சிறப்பான கிளைகளில் ஒரு கிளையாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது ஈமான் என்பது, இறை விசுவாசம் என்பது எழுபது எழுபது சொச்சம், அதாவது எழுபத்துக்கு மேற்பட்ட கிளைகள் இருக்கிறது. அதில் சிறப்பான கிளை லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாகும். அதில் மிகவும் தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடியதுதான் பாதையிலே மக்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடிய தீங்குகளை, அதாவது தீங்குகளை அப்புறப்படுத்துவது. வல் ஹயாஉ ஷுஅபத்து மினல் ஈமான், வெட்கப்படுவது, வெட்கம் என்பது ஈமானின் ஒரு கிளையாக இருக்கிறது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாக, அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக உள்ளம் அமைதி பெறுகிறது, கஷ்டங்கள் போகுகிற கஷ்டங்கள் போக்கப்படுகிறது. அதே போன்று பாவங்களும், அதாவது பாவ கரைகள் அழிக்கப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். இறை விசுவாசம் கொண்டவர்கள் அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறுவதெல்லாம் அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாகத்தான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், உள்ளங்கள் அமைவது அமைதி பெறுவதெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாகத்தான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்யுங்கள். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இதுதான் அமல்களிலே மிகவும் பரிசுத்தமானதாக இருக்கிறது. அதே போன்று நீங்கள் உங்களுக்காக எதனை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். உங்களுக்காக நீங்கள் முற்படுத்தி வைத்தவைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே சிறந்ததாக நல்லதாக கண்டுகொள்வீர்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று யார் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு நூறு விடுத்தம் கூறுகிறானோ அவன் பத்து அடிமைகளை உரிமையிட்டதை போன்றும் அவனுக்கு நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு பாவங்கள் அழிக்கப்படும்.
அதே போன்று அன்றைய தினத்திலே ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று மாலையாகும் வரை ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு பெறுவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இவனை விட அதிகமான திக்ரு செய்யக்கூடியவர்களை தவிர இந்த மனிதன் தான் சிறப்பானவனாக இருப்பான். எனவே யார் அதிகமாக திக்ரு செய்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்களாக கருதப்படுவார்கள் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நபி அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹை தக்வா செய்து கொள்ளுங்கள். இந்த கலிமா தௌஹீத் எதனை எதிர்பார்க்கிறதோ அதனுடைய கனதியை, அதனுடைய உரிமையை, அது வேண்டி நிற்பதை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். அதனுடைய சிறப்புகளை அறிந்து அதனை, அதாவது கலிமா தௌஹீதுக்கு முரண்பாடாக இருக்கக்கூடிய அதனை முறிக்கக்கூடிய விடயங்களை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உலகத்திலும் மறுமையிலும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால், ஈடேற்றம் பெற வேண்டும் என்றால் இந்த கலிமா தௌஹீத் தான் அடிப்படையாக இருக்கிறது. எனவே அதனை அறிந்து அதனுடைய உரிமையையும் மகிமையையும் பேணி அதை எதிர்பார்க்கக்கூடிய விடயங்களை வாழ்விலே எடுத்து நடவுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு அடியான் அமல் செய்யக்கூடிய, அதாவது நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய அமல்களில் மிகவும் சிறப்பான அமலாக எது இருக்கும் என்றால் இந்த அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய திக்ராகத்தான் இருக்கும். அதனை விட சிறப்பான ஒரு வணக்கம் நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, யார் ஒரு மனிதன் அல்லாஹுக்காக கலப்பற்ற எண்ணத்துடன் இந்த கலிமாவை மொழிகிறானோ, கலிமா தௌஹீதை மொழிகிறானோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை நரகத்திலே நிரந்தரமாக வைக்க மாட்டான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது நிச்சயமாக நான் ஒரு கலிமாவை அறிவேன், அந்த கலிமாவை யார் உள்ளத்தால் உறுதி கொண்டு நாவினால் மொழிகிறானோ அதே நிலையில் அவன் அந்த கலிமாவுடன் மரணிப்பான் என்றால் அவன் மீது நரகம் ஹராமாக்கப்படுகிறது. அதே போன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கூறக்கூடிய மனிதனுக்கு நரகம் ஹராமாக்கப்படுகிறது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே எவனுடைய உள்ளத்திலே இந்த கலிமாவுடைய ஒரு சொற்ப அளவேனும் ஒரு அணுவளவேனும் இருக்கும் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காக கூலி கொடுப்பதற்கு காத்து காத்து கொண்டிருக்கிறான். அதே போல் இந்த கலிமாவுடைய அந்த அற்பமான விடயம் அவனுடைய உள்ளத்திலே இருப்பதின் காரணமாக நரகத்திலிருந்து விடுதலை எடுக்கப்படுவான், விமோசனம் கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நாளைய மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மன்றாட்டத்தை, ஷஃபாஅத்தை பெறக்கூடிய மனிதர்களில், அதாவது ஷஃபாத் கொடுக்கக்கூடிய மனிதர்கள், ஷஃபாஅத் செய்யக்கூடியவர்கள் நபி அவர்களாக இருப்பார்கள். இந்த ஷஃபாஅத் கொடுக்கக்கூடிய மனிதர்களில் மிகவும் ஏற்றவனாக ஏற்றமானவர்களாக, ஷஃபாஅத்துக்கு தகுதியுடையவர்களாக கருதப்படக்கூடியவர்கள் எல்லாம் யாராக இருப்பார்கள் என்றால் இந்த கலிமா தௌஹீதை உறுதியுடன் மொழிந்த, உறுதியுடன் கலப்பற்ற எண்ணத்துடன் இஹ்லாசுடன் மொழிந்த மனிதர்கள்தான் அந்த ஷஃபாஅத்துக்கு, மன்றாட்டத்துக்கு முதன்மை தகுதியுடையவர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாளைய மறுமையிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், மறுமை நாளிலே எனது மன்றாட்டத்துக்கு ஷஃபாஅத்தின் மூலமாக மிகவும் ஈடேற்ற ஈடேற்றம் பெற்றவர்கள் யார் என்றால், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஹாலிஸன் மின் கல்பிஹி, உள்ளத்தால் இஹ்லாசுடன் யாரெல்லாம் இந்த கலிமா தௌஹீதை முடிந்தார்களோ அவர்கள்தான் மறுமை நாளிலே எனது மன்றாட்டத்தின் மூலமாக மிகவும் மகிழ்ச்சிக்குரியவர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த கலிமா தௌஹீத் என்பதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்வின் இறுதியாக நறுமணமிக்கதாக கடைசி வார்த்தையாக அமைய வேண்டும். ஒரு முஃமினுடைய செயல்கள் எல்லாம் வணக்கங்கள் எல்லாம் இந்த கலிமாவின் மூலமாகத்தான் முத்திரையிடப்பட வேண்டும். அவனுடைய வாழ்நாள் இதன் மூலமாகத்தான் முடிக்கப்பட வேண்டும். உலகத்தை விட்டு பிரிகின்ற போது இந்த கலிமாவுடன் அவன் பிரிய வேண்டும். இந்த வார்த்தையை அவன் கடைசி நேரத்திலே சக்ராத்துடைய நேரத்திலே முடிய வேண்டும். இந்த சக்ராத்துடைய நேரத்திலே இருக்கின்ற போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், லக்கீனோ மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அவர்களுக்கு நினைவூட்டுங்கள், ஞாபகப்படுத்துங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த கலிமா தௌஹீத் என்பது நமது வாழ்விலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற நேரத்தில் கூட அதுதான் நமக்கு உதவியாக, துணையாக, மறுமை பயணத்துக்கு ஒரு கட்டுச்சாதனமாக அமைய போகிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், யாருடைய வார்த்தை கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைகிறதோ அவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விட்டார், அவருக்கு சுவர்க்கம் கடமையாகிவிட்டது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கலிமா தௌஹீத் என்பது பல சிறப்புகளையும் பயன்பாடுகளையும் கொண்ட வார்த்தையாக இருக்கிறது. அதனை அதிகம் அதிகம் மொழிய வேண்டும். அதை எதிர்பார்க்கக்கூடிய அதனுடைய பொருளை விளங்கி அதனை வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இந்த கலிமா தௌஹீதை மொழிந்து அதை எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விடயங்களிலும் கடைசி நேரம் வரும் வரை அதனை வாழ்விலே எடுத்து நடந்து பிறருக்கு முறையாக அதனை எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கி வைப்பதோடு இறுதி நேரத்திலே சக்கராத்துடைய நேரத்திலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுடன் அல்லாஹ் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.